டோனி கார்டியன்ஸ் கப்பல்ல இருக்காரு. கிட்டத்தட்ட பசியில செத்து போற நிலைமை. ஏன் உணவு பற்றாக்குறை வந்துச்சு? இது எல்லாமே தோரோட தப்பு தான். இன்ஃபினிட்டி வார்ல கார்டியன்ஸ் விண்வெளியில மிதந்துட்டு இருந்த தோரை காப்பாத்தினது. Thor முழிச்சதும் முதல் வேலையா கப்பல்ல இருந்த பெரும்பாலான உணவை எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் ராக்கெட் குரூட் கூட நிடவெள்ளீர் போயிட்டாரு. போகும்பொழுது குட்லக் முட்டாள்களேன்னு சொல்லிட்டு போனாரு. அதனாலதான் டோனி பூமிக்கு திரும்பி வர முயற்சிக்கும் பொழுது போதிய எரிபொருளோ உணவோ இல்ல. டோனி பூமிக்கு திரும்பி வந்ததும் ஒரு டைம் மெஷினும் உருவாக்குவாரு. ஆனா டோனிக்கு டைம் டிராவல் யோசனை பீட்டர் பார்க்கர் கிட்ட இருந்துதான் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த காட்சியை பாருங்க. பீட்டரோட ஒரு போட்டோவை பார்ப்பாரு. அப்ப திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை வரும். அந்த யோசனை என்னன்னா, ஆரம்பத்துல இருந்த மாடலை தலைகீழா மாத்துறது. இப்ப நீங்க அந்த போட்டோவை திரும்பி பாத்தீங்கன்னா பீட்டர் ஒரு சான்றிதழை தலைகீழா பிடிச்சிருப்பாரு. அந்த போட்டோ தான் டோனிக்கு அந்த யோசனையை கொடுத்துச்சு. அவெஞ்சர்ஸ் டைம் டிராவல் பண்ண தயாரா இருக்கும் பொழுது அவங்க எல்லாரும் ஒரு கை அசைவு செய்வாங்க. இந்த கை அசைவு அயன் மேனோட முதல் ஆர்க் ரியாக்டர் கவர வைக்குது. அப்புறம் டோனியோட இறுதி சடங்குல அந்த ஆர்க் ரியாக்டர் மறுபடியும் தெரியும். படத்தோட கடைசியில ஸ்டீவ் இன்ஃபினிட்டி ஸ்டோன்ஸ் திரும்பி கொடுக்க டைம்ல பின்னோக்கி போவாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி பக்கி கிட்ட நான் திரும்பி வர வரைக்கும் எந்த முட்டாள்தனமும் பண்ணாதன்னு சொல்லுவாரு. அதுக்கு பக்கி நான் எப்படி பண்ண முடியும், நீதான் எல்லா முட்டாள்தனத்தையும் எடுத்துட்டு போறியேன்னு சொல்லுவாரு. இது கேப்டன் அமெரிக்கா படத்துல பக்கி ராணுவத்துல சேர கிளம்பும் பொழுது நடந்த உரையாடல். அப்பவும் ஸ்டீவ் நான் திரும்பி வர வரைக்கும் எந்த முட்டாள்தனமும் பண்ணாதன்னு சொல்லுவாரு. அதுக்கு பக்கி நான் எப்படி பண்ண முடியும், நீ தான் எல்லா முட்டாள்தனத்தையும் எடுத்துட்டு போறியேன்னு சொல்லுவாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் படங்களை இன்னும் ஆழமா ரசிக்க உதவும்.